உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, 4 பேருக்கு நன்றி. அந்த 4 பேருக்கு நன்றி. ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நாம் நன்றி சொல்லக்கூடிய 4 லக்கணங்கள் இருக்கும். பொதுவாக நீங்கள் ஒரு உபய லக்கணக்காரர். தனுசு லக்கணத்திற்கு அதிபதி குரு. எல்லளவும் ஒரு கள்ளத்தனம் இல்லாமல் ஒரு நல்ல உள்ளம் உங்களிடம் குடிகொண்டிருக்கும். யாரையும் ஏச்சி பிழைப்பதோ, பொறாமைப்படுவதோ, பிரதியாரை காட்டி கொடுப்பதோ இல்லாத உங்களுடைய எண்ணமானது இந்த வெளி உலகத்திலே தெரிந்துவிட்டால் அவர்கள்தான் உங்களுக்கு அபாயத்தை ஏற்படுத்துவார்கள். அதனால் இந்த சமுதாயத்திலிருந்து அதிகமாக விலகி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தனுசு லக்கணக்காரர்கள் அல்லது தனுசு ராசிக்காரர்கள், புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள், உங்களுக்கு பழைய வீடியோவினுடைய தொகுப்பு வேண்டுமேயானால் சென்ட் மீ பிளேலிஸ்ட் அப்படின்னு 9842208655 ஒரு 80 வீடியோஸ் இருக்கும், அனுப்பி விடுறேன். உங்கள் லக்கணம் என்னன்னு போடுங்க, ராசி என்னன்னு போடுங்க. ராசிக்கு உண்டானதை அதுலேருந்து எடுத்துங்க, லக்கணத்தில் உண்டானதை இதுலேருந்து எடுத்துங்க. 2 பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன், சரிங்களா? தனுசு லக்கணத்திற்கு முன்னாடி வீடு சனியோட வீடு, பின்னாடி வீடு செவ்வாயினோட வீடு. இந்த உலகத்துக்கு கத்திரிக்கோளுக்கு இடையில் சிக்கி கொண்டது மாதிரி இந்த தனுசு சிக்கலாக இருந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்மளை புரிந்து கொண்ட, நம்மளிடம் மீது ஈவு இரக்கம் காட்டக்கூடிய, நெருங்கி பழகக்கூடிய ஒரு நல்ல ஆலோசகராக இருக்கக்கூடிய லக்கணங்கள் எது, அதை தான் இப்போ பார்க்க போறோம். நம்மளை பற்றி எபோட்டஸ், அதை யார்கிட்ட சொல்லக்கூடாது? ஒரு கன்னிங் ஃபெலோ, பொறாமைக்காரர்கள், வஞ்சகம் செய்யக்கூடியவர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், இவங்கள்ட்டெல்லாம் போய் சொல்லக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டம் கட்டிடுவாங்க. ரைட், இவர் வந்து ஒரு அப்பராணியான ஆளு, எவ்வளோ முடியுமோ அவர்கிட்ட இருந்து நம்ம ஆதாயங்களை அடைஞ்சிக்கலாம். ஏன்னா உங்களுடைய அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு இல்லையா, பிரதியாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதுவே உங்களை வாழ்க்கையில உயர்த்தும். அதே நேரத்தில் தேவையில்லாமல் இந்த கையெழுத்திடுவது, ஷூரிட்டி கொடுப்பது, இதெல்லாம் செய்யக்கூடாது. கூடா நட்பு கேடாய் முடியும். ஆக என் அனுபவத்தில் நான் நிறைய அதை உணர்ந்திருக்கிறேன், சரிங்களா? தனுசு லக்கணங்கிறதுனால அதை நல்லா உணர்ந்து, கள்ளத்தனம், ஏமாற்றக்கூடியவர்கள், கபடதாரிகள், அதே மாதிரி சிக்கலான கேரக்டர் உடையவர்கள்ட்ட வந்து நாம் என்ன செஞ்சிடணும்னா விலகி ஒதுங்கி, அவங்களுடைய செல்போன் நம்பர் நம்மகிட்ட ஒரு காலத்தில் இருந்தாலும் கூட நாம் அதை எரஸ் பண்ணிடுவோம், அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ண மாட்டோம். அது நமக்கு தேவையில்லாதது. நம்மளுடைய அந்த குரு என்ற ஒரு ஸ்டேட்டஸ் அதிலிருந்து நாம் தரம் தாழ்த்தி கீழே இறங்குவதற்கு சமம். இந்த சமுதாயம் உங்களுடைய லக்கணத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளும், நீங்கள் அடுத்தவர்களை பயன்படுத்தி கொள்ள முடியாது. ஆக அந்த 4 பேருக்கு நன்றி என்று யாரை சொல்வோம் அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல உங்களை புரிந்து கொண்டு உங்களோடு இணைந்து சரியான விகிதத்திலே உங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடிய லக்கணம் மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணமும் கன்னி தனுசு லக்கணமும் இருவருக்கும் அதிபதிகள் புதன் குருவாக இருப்பதால் புதனுக்கும் குருவுக்கும் ஆகல பாதகாதிபதி அது வேற. ஆக அது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றும் பண்ண போறதில்லை. புதனுடைய ஆலோசனை எப்படி இருக்கும்? புதன் யாருக்கிட்டையும் பொறாமப்பட மாட்டார். புதன் என்பவர் நான் தான் அறிவாளி அல்லது புத்திசாலி என்பார். எனக்கு தெரிந்த இவரிடம் ஒரு ஆலோசனை கேட்டேன். ஒரு பொருள் வாங்குறதுக்கு ஒரு 1,20,000 ரூபா ஒரு பொருள்னு வைங்களேன். இந்த புதன் கிட்ட சொன்னோடனே இது என்ன பண்ணுது, வாங்க சர்ப்ளஸ் ஐட்டம் இருக்கு அங்கே கூப்பிட்டு போறேன்னு 60,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து. அப்ப யாரால் யாருக்கு லாபம்? அப்போ இவர்தான் இந்த தனுசு லக்கணக்காரர் குருவோட லக்கணம்ங்கிறதுனால வெளி உலகம் பற்றி பெரிதாக அறிந்திருக்க மாட்டார். அவருடைய உலகம் எல்லாம் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகள் என்று இருக்கும். வெளி உலகத்தை அறிந்தவர் யார்? மிதுன லக்கணம். ஜெனரல் நாலேஜ், தகவல்.com பேர் வச்சிடலாம். மிதுன லக்கணத்திற்கு தெரியாத ஒரு ஃபீல்டே இருக்காது. எல்லாத்துலேயும் தன்னுடைய கொஞ்சமாவது அறிவை பயன்படுத்தி அதை கொஞ்சம் அலசி ஆராய்ச்சி பண்ணியிருக்கும். தனுசு லக்கணம் என்பது முன்னாடி வீடு யாருடைய வீடு? சனி, பின்னாடி செவ்வாய். நம்ம எங்க மூவ் பண்ணி போனோம்னாலும் அங்க யாராவது ஒரு திருடன்கிட்ட போய் மாட்டிக்குவோம். கொஞ்சம் ரிவர்ஸ்ல வந்தோம்னா முரண்பாடு உள்ளவன்கிட்ட போய் மாட்டிக்குவோம், முரடன். அதனால நம்ம வந்து அப்படியே பாதுகாக்கப்பட்ட ஒரு ஏரியாலேயே வாழ்ந்து பழகிறோம் தனுசு. அப்போ நம்ம என்ன, இந்த மிதுன லக்கணக்காரர் நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதமாக நம்மளை வெளிப்படுத்த செய்வார், ஆலோசனை கொடுப்பார். அடுத்த லக்கணம் 4 பேருக்கு நன்றின்னு சொன்னோம், ரைட். அடுத்த லக்கணம் கன்னி லக்கணம். இவருடைய கர்மாவை இவர் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவர்.
எப்பொழுதுமே நம்மளுடைய 10வது லக்கணம் காரியம் ஆற்றக்கூடியது. இந்த தனுசு லக்கணத்திற்கு காரியத்தை ஆற்றக்கூடிய லக்கணம் எது அப்படின்னா கன்னி லக்கணம். அடுத்தது இந்த 4வது லக்கணம். இந்த ரெண்டு லக்கண அதிபதிகளும் ஒத்த கருத்துக்கள் உடைய தேவகுரு பிரகஸ்பதி. இந்த லக்கணத்தில் உள்ளவர் இந்த லக்கணத்தில் பிறந்தவரோட நல்லுறவு வச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்னு இருக்கும். ஒருத்தவங்களுடைய ஸ்டேட்டஸை இன்னொருத்தவங்க தூக்கி விட பார்ப்பாங்க. இவங்களுடைய 10வது லக்கணம் தனுசு லக்கணத்தோட மீன லக்கணம் தொழில் கூட்டு வைத்தால் அந்த தொழில் நேர்மையாகவும் உன்னதமானதாகவும் உண்மையானதாகவும் எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய போற்றப்படக்கூடிய அந்த பிஸ்னஸாக இருக்கும். அங்கே கொஞ்சம் கூட கலப்படம் இருக்காது. அதே மாதிரி ஒரே லக்கணம் தனுசு லக்கணம், தனுசு லக்கணம், நானும் நீங்களும் தனுசு லக்கணம், பிஸ்னஸ் பார்ட்னர், தாய் மகன், தகப்பன் மகன், நண்பர்கள், லைஃப் பார்ட்னர் ஒரே லக்கணமாக இருக்கணும். ஒரே லக்கணமாக இருந்து அதுவும் தனுசு லக்கணத்தில் பிறக்குமேயானால் ரெண்டு பேர்கிட்டுமே ஒரு உண்மைத்தன்மை இருக்கும், பொய்மை இருக்காது, வெளிப்படைத்தன்மை இருக்கும், வெளிப்படையான பேச்சு இருக்கும். அடுத்தவங்களை போய் ஏமாத்தலாம் வா அப்படின்னா அந்த எண்ணமே வராது. அந்த மாதிரி தெரியாம செஞ்சாலும் கூட இன்னொரு தனுசு லக்கணம் என்ன செய்யுது, அது தவறு, நீ போகக்கூடாது அப்படி தெரியாம போனாலுமே அது தெரிஞ்ச லக்கணம் தனுசு என்ன செய்யுது, ஒரு தகப்பனா அல்லது ஒரு கணவனா அல்லது ஒரு மனைவியா ஒரு நண்பனா, அது தவறான இதில் போய் முடியும், வேண்டாம். ஒரே லக்கணம் சம சப்தம லக்கணமாகிய மிதுன லக்கணம், கர்மஸ்தானத்தினுடைய லக்கணம் ஜீவனஸ்தானத்துக்கு உண்டான லக்கணம் கன்னி லக்கணம், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் இடந்தடம் வீடு வாகனங்கள் சுகத்துக்கு சுகவாசியாக நம்மளை வச்சுக்கிறது அந்த லக்கணம் மீனம். இந்த 4 லக்கணக்காரர்கள் எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாகவும் உண்மையானவர்களாகவும் யதார்த்தமானவர்களாகவும் நல்ல வழிகாட்டிகளாகவும் அதே மாதிரி பொறாமைப்படாதவர்களாகவும் உங்கள் பணத்திற்கு ஆசைப்படாதவர்களாகவும் இருப்பார்கள். இது என் அனுபவம். ஜோதிடத்தில் எனது அனுபவம் என்று சொல்வதற்குத்தான் உரிமை இருக்கிறதே தவிர இதுதான் சரியானது என்று சொல்லவே கூடாது. ஆக என் அனுபவத்தில் சார்ந்தவர்கள் என்னை திரும்ப திரும்ப வந்து பார்க்கும் பொழுது இந்த கருத்தை ஒத்த கருத்துடையவர்கள் என்னுடைய வாடிக்கையாளர்களாக இருக்காங்க. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு நான் பாட்டுக்கு என்னுடைய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு அச்சகம்னு இருக்கும் பொழுது 30 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய மனைவி, என்னுடைய லக்கணம் வந்து கன்னி லக்கணம். 98 99வது வருஷம் 2000த்துல சொல்றாங்க, நீங்கள் சுய தொழில் பண்ணுவதற்கெல்லாம் லாய்க்கு கிடையாது, நீங்கள் படித்த நூல்களை வைத்து மக்களுக்கு வழிகாட்டுங்கள்னு சொல்றாங்க. அப்ப என்னுடைய கர்மாவை யார் கண்டுபிடித்து செலக்ட் பண்ணி கொடுத்தது? கன்னி லக்கணம். அன்னைக்கு எடுத்தது தான் பஞ்சாங்கத்தை. இன்னைக்கு வரைக்கும் வேற எந்த ஃபீல்டுக்கும் போக மாட்டேன். இது மாதிரி நமக்குன்னு தெரியாத, கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் என்ன படிச்சிருக்கோமோ என்ன தெரிகிறதோ அதை மட்டும்தான் நினைக்காம அடுத்தவங்களுடைய ஆலோசனை நம்ம வரவேற்கணும். அப்படி வரும்பொழுது மிதுன லக்கணம் உங்களை பாலிஷ் பண்ணும், உங்களை அறிவை புகுத்தும், உங்களுக்கு நல்ல ஆலோசகராக இருக்கும். கன்னி லக்கணம் மிகச்சிறந்த ஒரு தொழிலையும் தொழில் கூட்டாளியாகவும் உங்களுடைய கர்மா உங்களுக்கு காரியம் ஆற்றக்கூடியவர்களாகவும், மீன லக்கணம் உங்களுடைய ஸ்டேட்டஸை உயரச் செய்வதும் உங்களுக்கு உண்டான அந்தஸ்தை வெளிப்படுத்த வைப்பதும் அதில் இது பெருமிதம் அடையும். ஒரே லக்கணம், ஏக லக்கணம் யாராக இருந்தாலும் இந்த எந்த குற்றமற்ற செயலை செய்து இந்த உலக வாழ்க்கையில ஒரு அற்புதமான அடையாளத்தை விட்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.